சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
பரிசுத்தர் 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 என்று ஓய்வில்லாமல் போற்றப்பட கொண்டிருக்கிற எங்கள் உன்னத தேவனே, ஆல்பாவும் ஒமேகாவும் நானே என்று சொல்லி உம்மை எங்களுக்கு வெளியரங்கமாக்கி உம்முடைய மகத்துவத்தை எங்களுக்கு விளங்க பண்ணுகிறவரே, உங்கள் நாமத்துக்கு மகிமை உண்டாகத்தக்கதாக வாழ்த்துக்களை நாங்கள் கூறி இயேசுவின் நாமத்தினாலே அன்பு தேவ பிள்ளைகளே உங்களை நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் மகத்துவமுள்ள தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்கிறவர்களாக, சுமக்கிறவர்களாக, அதை மற்றொரு மத்தியில் கொண்டு செல்கிறவர்களாக எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அதற்கேற்ற விதத்தில் இந்த விடுதலை சத்தியம் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து கொடுக்க தேவன் உங்களை பலப்படுத்தி பக்குவப்படுத்துவாராக. தேவனுடைய பிள்ளைகளாக நாம் நம்முடைய மனதில் இருக்கிற மூன்று நிலைகளை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும் என்று சொல்லி நினைக்கிறேன். சில உதாரணங்களை கொடுப்பதற்கான காரணம், நடைமுறைப்படி சில காரியங்களை பார்க்கிற பொழுது இது இன்னும் உங்களுக்கு லகுவாக இருக்கும் என்பதற்காக சொல்லுகிறேன். இப்போது அநேக நேரங்களில் இந்த மனதில் இருக்கிற மூன்று நிலைகளுக்கு இன்னொரு உதாரணத்தை கொடுக்கிறேன். நேற்று நூலகத்தை குறித்து, லைப்ரரி குறித்து சொன்னேன் இல்லையா? இப்போ அடுத்ததாக நம்ம இப்படி பார்க்கலாமே. இந்த ட்ரெயினில் பயணம் பண்ண பார்த்தீங்கன்னா, இந்த ரிசர்வ் பண்ணி போகிறப்போ ஸ்லீப்பர் கோச், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் மூன்று விதமான பெட்டு லெவல் இருக்கும். ஒன்று லோயர் பெர்த் சொல்லுவாங்க, மற்ற வந்து மிடில் பெர்த்து, மூன்றாவது வந்து அப்பர் பெர்த்து. உங்க ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரெயினில் ஜேர்னி பண்ணியிருப்பீங்கன்னா அது உங்களுக்கு உதாரணப்படுத்தும். அந்த படுக்கை வசதிகளை பார்த்தீங்கன்னா, ஒன்று உட்கார்ந்துருக்கிற அதே இடமே அது பெட்டாக இருக்கும், அது லோயர் பெர்த்தும்பாங்க. அப்புறம் ரெண்டாவது கொஞ்சம் சார்ந்திருக்கிற அந்த காரியத்தை தூக்கி விடும் பொழுது அது மிடில் பெர்த்து, நடு நிலைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மேலே இருக்கிற பர்த்து. இது போல் நம்முடைய மனதை கூட பார்த்தீங்கன்னா, நம்முடைய நினைவு எல்லாம் ஞாபகத்தில் இப்போ எதெல்லாம் இருக்குதோ அதை வந்து லோவர் பர்த் போல் வச்சுக்கோங்க. அப்படியே உங்களால் ஈஸியாக எதாவது யோசித்து பார்க்க முடியுது, உங்களால் அதை நினைவில் கொண்டு வர முடியுது. நடந்து எனக்கு தெரியும், இதுதான் அப்படி தான் சொன்னாங்க, இப்போ எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, இப்போ நான் இதை தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், இது என் நினைவில் இப்போ ஓடிட்டுருக்குது அப்படின்னு சொல்லுகிற காரியம் லோவர் பர்த் லெவல். அடுத்து மிடில் பர்த்னா என்னது, கொஞ்சம் அதை தூக்கி விட்டு அது தொங்க விட்ட பிறகு அதுக்கப்புறம் லேசாக கொஞ்சம் சிரமப்பட்டு அதில் ஏறி அதில் படுக்கிற காரியத்துக்கு போவாங்க பாருங்களேன். அது நம்முடைய பகுதி நினைவு மண்டலம். கொஞ்சம் சிரமப்பட்டு ஒரு வேளை கொஞ்சம் யோசித்து பார்த்த வரை இப்போ எனக்கு அது ஞாபகத்துக்கு வருது. சில காரியத்தை நாங்கள் விசாரிக்கும் பொழுது சொல்லுவோம், நீங்கள் உங்கள் சம்பவத்தை ஏதாவது நடந்து ஞாபகத்துக்கு வரதான் யோசிச்சு பாருங்கள். முதல்ல இல்லை ஞாபகத்துக்கு வரலம்பாங்க. அப்புறம் அப்படி பேசிட்டு இருக்கையில ஏதாவது ஒன்று சொல்லும்போது, இது சொன்னோன்னு அது எனக்கு ஞாபகத்துக்கு வருது, இதே போல் தான் எனக்கு ஒன்று கூட நடந்துச்சு, அவங்க சொல்ல கேட்கும்போது இப்போ தான் எனக்கு இதுவும் ஞாபகத்துக்கு வருதுன்னு சொல்கிறாங்க பாருங்களேன். அது மிடில் பர்த் போல் வச்சுங்க. கொஞ்சம் யோசித்து பார்த்து அல்லது ஏதாவது அதோடு தொடர்புடைய காரியம் சொல்லப்படும் பொழுது, அதோட தொடர்புடைய சம்பவம் யாராவது இன்னொருத்தருக்கு நடக்கிற பார்க்கும் பொழுது உங்களுக்கு நடந்த காரியம் ஞாபகத்தில் கொண்டு வரப்படுவது.
மூன்றாவது காரியம் மேலே இருக்குது. ஏறி பெரியவங்களாம் ஏறுறோன்னா கஷ்டப்படுவாங்க, மேலே ஏறவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு மேலே பர்த்து புக்காக இருந்தால் கூட யாராவது தயவு பண்ணி கீழே விடுங்களேன்னு சொல்லி கேட்குற அளவுக்கு உதவியை நாடுவாங்க பாருங்களேன். இது வந்து என்னென்னா சிரமப்பட்டு மேலே போகிறது. இது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சுய முயற்சினால் கிளைம் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கிற தொடர்புக்கு உச்சக்கட்டத்தில் இருக்கிற அந்த பகுதியை தான் நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதி என்று சொல்லி அழைக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த காரியங்களை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் தேவன் எதற்காக இதையெல்லாம் நம்முடைய மனதுக்குள் வைத்திருக்கிறார்? எல்லாவற்றையுமே ஒரே நிலையாக மட்டும் வைத்திருந்தா நீ கருவில் உருவான நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் எல்லாமே, நீங்கள் கடந்து வந்த அத்தனை காரியமும் ஞாபகத்தில் அப்படியே இருக்குமானா உங்கள் நிலைமை எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நன்மையான காரியம், தீமையான காரியம், துக்கமான காரியம், பயமான காரியம், வேதனையான காரியம், அவமானமான காரியம், இத்தனையும் அப்படி நினைவில் இருந்தால் உங்கள் மூளை அதை தாங்க முடியாது, உங்கள் மைண்டு வெடிச்சிடும். ஆண்டவர் பார்த்தாரு, எதாவது தேவையோ அதை மட்டும் நினைவில் வச்சுட்டு, எப்பப்போ தேவைப்படுதோ அதை மட்டும் எடுக்கத்தக்கதான அடுத்த நிலைக்கில் வச்சுட்டு, தேவையில்லாதெல்லாம் அனைவுக்கு அப்பாற்பட்ட வச்சுக்க தேவன் வச்சுக்க நன்மை. இதை ஆண்டவர் புரிய வைப்பாராக. எங்கள் தகப்பனே, இந்த நாட்களில் நாங்கள் பார்க்கிற இந்த உதாரணங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல தெளிவை கொடுத்து தேவன் எப்படியாக எங்களை டிசைன் பண்ணியிருக்கிறீங்க, வடிவமைச்சிருக்கிறீங்க நாங்கள் பார்த்து உமக்கு நன்றி சொல்லவும், அடுத்து இதில் என் ஆண்டவர் கொடுக்கிற சுகத்துக்குரிய சுத்திகரிக்கிற காரியத்தை நீர் கொடுக்கிற ஊழியத்தை பெற்றுக்கொள்ளவும் வழிகாட்டுவீராக, வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.